அன்புடைய அனைவருக்கும், நம்ம சமுதாயத்தில் அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நான் வந்து ராவணன் வந்து சொல்கிறாரு, பிறவி குணத்துக்கு பொங்கலிட்டா தீருமா அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது மாதிரி ராவணனும் சொல்கிறாரு, வந்திருக்கிறது வேதநாயகன் தான், ஆனால் என்னால் அதை என்னுடைய குணத்தை மாற்ற என்னால் முடியவில்லை, என்னால் தலை வணங்கி நிற்க முடியவில்லை, அதனால் தான் நான் இப்பொழுது இப்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் ராவணன் சொல்கிறாரு. புறவி குணத்துக்கு பொங்கலிட்டா தீருமாங்கிறது பெரியவங்க சொல்கிறது உண்மையான வார்த்தைன்னு நமக்கு ராவணன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் வந்து சொல்கிறாரு, கும்பகர்ணனை எழுப்பி இந்த நல்ல குணம் வர்றதுக்கு, நல்ல குணத்தோடு என்றும் வாழ்கிறதுக்கெல்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அந்த மாதிரிலாம் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்களும் சொல்லுவாங்க. நான் இப்போவும் படித்தேன், எல்லாத்துலேயுமே படிச்சிருக்கேன். அது மாதிரி வந்து ராவணன் சொல்கிறாரு இந்த மாதிரி. உடனே கும்பகர்ணனை எழுப்பி கும்பகர்ணனை கூப்பிட்றாரு. கும்பகர்ணன் எப்போவுமே தூக்கத்தில் தான் முக்கால்வாசி நாள் இருப்பார். அப்படி இருக்கையில் எல்லாரும் போர் படைகளையெல்லாம் விட்டு எல்லாரையும் விட்டு படை, யானை படை, குதிரை படை, இந்த மாதிரி எல்லாருக்கும் சங்கு சக்கரம் இதெல்லாம் அனுப்பி கும்பகர்ணனை எழுப்புறாரு. எழுப்பி கும்பகர்ணன் வந்து அண்ணா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, நீ வந்து போருக்கு போ, அங்கே மானிடர்கள் வந்திருக்கா, நிறைய பேர் குரங்கு படைகளை வச்சு அவங்க போருக்கு வர்றாங்க, சாதாரண மானிடர்கள், நீ போய் அவங்கள பார்த்து போருக்கு போயிட்டு வா அப்படிங்கிறாரு. அவர் அப்பவும் கும்பகர்ணன் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் வந்து சீதா பிராட்டியாரை விட்டுருங்க, அது நல்லதில்லை, நீங்கள் வந்து அந்த விஷயத்தை நமக்கு ஏற்றுக்கணும்னு நீ நினைக்காதே, விட்டுருங்கன்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. வேணாம், நீ கும்பகர்ணா, நான் வந்து உனக்கு என்னோட அடி இருப்பிடத்தில் இருந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசாதே, உன் உடம்பு நான் வளர்த்த உடம்பு, அதனால் நீ இப்படிலாம் பேசக்கூடாது, நீ போருக்கு போயிட்டு வா அப்படிங்கிறாரு. எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு கும்பகர்ணன், கேட்கல. சரின்னு போருக்கு போகிறாரு. அவர் போகலே அவருக்கு வந்து திரும்பி வர்ற ஐடியா இல்லை, அந்த மாதிரி நிலைமை அங்கே இருக்குது. சரின்னு போனால் அங்கேயே போரில் அவர் இறந்துடுறாரு. அவர் இறந்துறாரு, இந்திரஜித்து போயிருக்காரு, அவர் இறந்துடுறாரு, எல்லாருமே இறந்துடுறாங்க. கடைசியாக ராவணனும் போகிறாரு. ராவணனும் போய் எவ்வளவோ பார்க்குறாரு, அவரால் ஒன்றும் பண்ண முடியலை. ராமபிரான் வந்து கடவுள்கிட்ட வந்து நம்ம வந்து போட்டி போடக்கூடாது எப்போவும். அவர் கடவுள் தெரிஞ்சே ராவணன் இவ்வளோ தூரம் பண்ணுறாரு. பண்ணி கடைசியில் ராவணனும் இறந்துடுறாரு. ராவணன் இறந்த செய்தியை கேட்டு மண்டோதரி ராவணனுடைய மனைவிக்கு சொல்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப பதிவிரதையாக இருந்திருக்காங்க. அதனால வந்து ராமர் யாருன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இவர் வந்து மகாபிரபு, மகாவிஷ்ணு, மகாலட்சுமியோடு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க மண்டோதரி. ராமர் வந்து விஸ்வரூபம் காட்டி அவங்களுக்கு நல்லா காட்டுறாங்க, விஸ்வரூபத்தோட காட்டுறாங்க. அதை பார்த்து உடனே மண்டோதரின்னு சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி இவர் வந்து மகாவிஷ்ணு, ராமர் இல்லை, ராமா மகாபிரபு, அதனால இவர் வந்து மகாலட்சுமியோட எனக்கு கண் காட்சி கொடுத்துருக்காருன்னு சொல்லிவிட்டு அப்படியே அவங்களும் ராவணன் மேலே விழுந்து இறந்துடுறாங்க. மண்டோதரி அம்மாவும் விழுந்து இறந்துடுறாங்க. எப்போவுமே தர்மம் தான் ஜெயிக்கும், அதர்மம் நிலைக்கவே நிலைக்காது என்றைக்கும், யாருக்கும் வாழ்நாள் முழுவதும் அந்த மாதிரி தான். அதே மாதிரி அந்தணர்கள் வந்து திருமணத்தின் போது அந்தணர்கள் வந்து வேதங்கள் ஓதுவார்கள், மந்திரங்கள் சொல்லுவார்கள். அவங்க வேலை அதோட நிறைவேறிடும். அடுத்து வந்து அந்த வாழ்க்கைப்படி கணவன் மனைவியாக இருந்து நல்லபடியாக அவங்க வாழ்க்கை நடத்துறது இவங்க கணவன் மனைவியோட பொறுப்பு. அது மாதிரி யாராக இருந்தாலும் ஒரு குரு வந்து அவர் பாடம் சொல்லி கொடுத்தாரு, எல்லாம் சொல்லிட்டாருன்னா அவரோட வேலையும் அவர் சொல்லி கொடுக்குறதோட நிறைவேறும். அதை கற்றுக்கிட்டவங்க வந்து யாராக இருந்தால், எந்த பிள்ளைங்களாக இருந்தாலும் அதை கற்றுக்கிட்டவங்க அதே வழிப்படி நல்லபடியாக ஓட்டணும். அதுதான் தர்மத்தின் நியதி. அப்படி இருக்கும்போது வசிஷ்டர் குலகுரு வசிஷ்டர் வந்து குருகுலத்தில் வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் ராமருக்கும் எல்லாருக்கும் வந்து எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்தவொடனே சொல்லி கொடுத்துவிட்டு எல்லா மந்திரங்களும் வேதங்கள் எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. எல்லாம் சொல்லி கொடுத்துவிட்டு அவர் சொல்கிறாரு, எப்பா நான் இவ்வளோ தூரம் சொல்லி எல்லாம் பண்ணியிருக்கேன், நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்க, அதுக்கு எனக்கு என்ன தட்சணை என்ன தரப்போகிறீங்க, நான் அதையும் நான் சொல்லிடுறேன், தட்சணை வந்து எனக்கு நீங்கள் எதுவும் தரணும் இல்லை, நீங்கள் எப்படி எல்லாம் கற்றுக்கிட்டீங்களோ அந்தபடியே வாழ்ந்து காட்டணும். அதுதான் பெரிய பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த மாதிரி அவர் பெருசாக சொல்லியிருக்காரு. வசிஷ்டர் சொல்கிறாரு, எனக்கு அதுதான் பெரிய காணிக்கை, வேறு ஒன்றுமே இல்லை, நான் படித்ததை வந்து நீங்கள் அதே வாழ்க்கை முறையில் காட்டுங்க அப்படிங்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ராமர் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எல்லாம் கற்றுக்கிட்டதுனால அவர் அந்த அந்த முறைப்படி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறதுல வாழ்ந்து காட்டினார். அதுக்கு தான் வள்ளுவரே சொல்லியிருக்காரு, கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி அதனால் ராமர் வழியை வந்து எப்பவும் ராமர் எப்படி நடந்துக்கிட்டாரோ, ராமபிரானும் சீதா பிராட்டியும் இருந்த மாதிரி நாமும் அவர்கள் வழியில் சென்று என்றைக்குமே வந்து ராமரை நினச்சி எந்த நாளும், இன்னும் புரட்டாசி மாதம் மட்டும் இல்லை, எந்த நாளும் வந்து ராமரும் சீதையும் வந்து மகாலட்சுமி மகா விஷ்ணுவும் தான். அதனால் அவங்கள என்றைக்கும் மறக்காமல் அவங்க நடந்த வழியிலே நம்மளும் அந்த பாதையிலே போய் நம்மளும் வாழ்ந்து காட்டணும். என்றைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். தர்மம் ஜெயிக்கும், அதர்மம் அழியும். என்றைக்குமே அதர்மத்துக்கு வேலை இருக்காது. இன்றைக்கி நல்லா இருக்கும்னு நினைக்கலாம், நாளைக்கு எத்தனையோ எப்படி எப்படியோ மாறுதல் நடக்கும். அதனால் தர்மத்துக்கு என்றும் அழிவில்லை. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். நம்பின பேருக்கு ஏது பயம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையில் ராமா எனும் இரண்டு எழுத்தினால் ராம் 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 ஜெய ராம் ஜெய ராம். வாழ்க வளமுடன்.